ஜெய் ஸ்ரீராம். வேப்பனப்பள்ளி பஞ்சமுக ஆஞ்சநேயர் கோயில் ஸ்ரீ ராமானந்த சாமி 32 வருஷமாக இங்கே பூஜை நடத்தின்னு இருக்கிறோம். பூஜை நடத்தின்னு சனிக்கிழமை சனிக்கிழமை அன்னதானம், அனுமன் ஜெயந்தி, அதில் பிரம்மாண்டமாக நல்லா பூஜை நடக்குது, அன்னதானமும் நடக்குது. கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடு எல்லா ஸ்டேட்லேருந்தும் மக்கள் வந்து எல்லாம் வேண்டிட்டு போகிறாங்க. வேண்டுதலெல்லாம் வெற்றி ஆகுது. அதனால் இங்கே பிரம்மாண்டமான சேத்திரம் ஆகும் அந்த மாதிரி இருக்குது. குழந்தை வரவங்க, குடும்ப சிக்கல், இந்த பிரச்சனைகள்லாம் அவங்க எது எது நினைக்கிறாங்களோ அந்த நினைப்பதெல்லாம் வெற்றி ஆகிற மாதிரி செய்கிறார், அருள் செய்கிறார் ஆஞ்சநேயர். கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாட்டிலேருந்து எல்லாம் வராங்க பக்தர்கள் தேடி. எல்லாம் மக்கள் குறைகள் எல்லா குறைகளும் தீர்த்து வேண்டும்னு அவங்க வேண்டுதலெல்லாம் வெற்றி ஆகுது. வெங்கடாஜலபதி கோயில், ராஜகோபுரம் 297 ராஜகோபுரம் இதுங்கெல்லாம் கட்டுற மாதிரி இருக்குது. ராமர் கோயில் கட்டின்னு இருக்கிறோம் இப்போது. ஏதோ மக்கள் எல்லாம் பார்த்து பகவானை ஆசி பெறணும்னு நான் வேண்டிக் கொள்ளுகிறேன்.
அப்படி கட் பண்ணுங்க.